திருச்சிற்றம்பலம். இன்று ஒரு தகவல். குளித்து முடித்த பின் ஈரமான திருநீர் அணிய வேண்டும் என்பது ஏன் என்று நம் முன்னோர்கள் கூறியிருக்கின்றனர். திருநீர் அணிவதை பற்றி கூறும்போது சில நேரங்களில் ஈரமான விபூதி அணிய வேண்டும் என்று, சில நேரங்களில் ஈரமில்லா திருநீறு அணிய வேண்டும் என்றும் கூறுவது ஒன்றுக்கொன்று முரண்பாடாக உள்ளது என்று தோன்றலாம். திருநீறு அணிந்தவர்களைக் கண்டால் மனதுக்குள் ஆவது இகழும் இக்காலத்தில் இந்த முரண்பாடுக்கு விளக்கம் கூறுவது மிகவும் அவசியம் என்று உணர்கிறேன். நம் முன்னோர்கள் இதற்கு பதில் சொல்லவில்லை என்றாலும் திருநீர் மருத்துவ குணங்களை பற்றி அவர்கள் நன்கு அறிந்திருந்திருக்கின்றனர். அதிகாலையில் எழுந்து கை கால் முகம் கழுவி திருநீர் சட்டியிலிருந்து ஒரு பிடி எடுத்து நெற்றியிலும் பின்மாரிடத்தும் இரு புஜங்களிலும் சில வர்மஸ்தானங்களிலும் பாட்டனும் பாட்டியும் பூசிக்கொள்வதை சிலராவது பார்த்திருப்போம். மாலை பொழுதிலும் இவ்வாறு கை கால் கழுவி வந்து நனைக்காமல் திருநீர் பூசுவது உண்டு. ஆனால் குளித்த பின் திருநீர் எடுத்து நனைத்து உடலில் பூசி வந்தனர். இப்படி இரண்டு வகையான திருநீர் பூசும் முறை பார்க்கும்போது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நனைக்காத திருநீருக்கு அணுக்களை அழிக்கும் சக்தியும், நனைத்த திருநீருக்கு உடலில் மிகையாக உள்ள ஈரத்தை உறிஞ்சி அகற்றும் சக்தியும் உண்டு என்பதை நாம் அறியலாம். இவ்வளவு அறிந்த பின்னும் நம் உடலில் காலையிலும் மாலையிலும் மட்டும் ஏன் அணுக்களின் பாதிப்பு உண்டாகின்றது என்பதை கவனிப்போமா? இரவு ஒரு நபர் தூங்கும்போது அவர் படுக்கையில் லட்சக்கணக்கான அணுக்கள் பரவியிருக்கும் என்று விஞ்ஞானம் கூறுகின்றது. அதே போல மாலை நேரத்தில் சுற்றுச்சூழலில் எண்ணற்ற நோய் அணுக்கள் உலவுகின்றன என்பது அறிவியலின் உறுதியான கண்டுபிடிப்பு. அதனால் காலையும் மாலையும் நோய் அணுக்களின் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க ஈரமில்லாத திருநீரை அணிந்து வருகின்றனர். குளிக்கும் நேரம் உடலின் மூட்டுகளில் ஈரம் காரணமாக நீர்க்கட்டு உருவாகவும், காலப்போக்கில் அதுவாயிலாக கொழுப்பு அதிகரிக்கவும், அது மூட்டுவாதமாக மாறவும் வாய்ப்புண்டு. இப்படி உருவாகும் நீர்க்கட்டை தவிர்ப்பதற்காக தான் குளித்தவுடன் ஈரமான திருநீறு அணிவது பழக்கத்தில் இருந்து வந்தது. திருநீர் அணியும் போது சொல்வதற்காக ஆச்சாரியர்கள் மந்திரமும் விதித்திருக்கின்றனர். ஓம் அக்னிரிதி பஸ்மஜலநிதி பஸ்மஸ்தல மிதி பஸ்ம வியோமமேதி பஸ்ம சர்வம் ஹவா இதம் பஸ்மே மன ஏதானி சக்ஷூம் சிபஸ்ம். திருச்சிற்றம்பலம்.
திருநீறு அணியும் போது மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை வங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விட ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர்தாமே என்று திருநீரை அணிய எந்தவித நோய்களும் நம்மை அண்டாது. திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே.